Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நல்ல நாளில் திரும்பவும் உங்களை காண கர்த்தர் கொடுத்த கிருபைகளுக்காய் அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளில் கர்த்தர் உங்களோடு கூட பேசும்படியாக அவர் கொடுத்திருக்கிற வசனத்தை நாம் வாசிக்கலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2வது அதிகாரம் 47வது வசனம். அப்போஸ்தலர் 2வது அதிகாரம் 47வது வசனம். தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை, தேவனை துதித்து மற்ற ஜனங்கள் எல்லாரிடத்திலும் அவர்கள் தயவு பெற்றிருந்தார்கள் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான ஒரு நல்ல வாக்கு தத்தம், மற்றவர்களிடத்துல உங்களுக்கு கர்த்தர் தயவை வர பண்ணுகிறவராயிருக்கிறார், தயவை கொடுக்கிறவராயிருக்கிறார். இந்த நாளில் நீங்கள் உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட சில காரியங்கள்ல, ஐயோ இந்த மனுஷருடைய தயவு எனக்கு கிடைத்தால் நல்லா இருக்கும், இந்த மனுஷர் என் மேலே கொஞ்சம் கிருபை வைத்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைத்து கொண்டிருப்பீர்களே. ஆனால் உங்களுடைய படிப்பு காரியங்கள்ல, உங்களுடைய எதிர்கால காரியங்கள்ல, எதிர்கால திட்டங்களில், ஐயோ இந்த மனுஷர்களுடைய கண்களில் கொஞ்சம் தயவு கிடைத்தால் நல்லா இருக்குமே, என்னுடைய குடும்பத்தாருடைய கண்களில் தயவு கிடைத்தால் நல்லா இருக்குமே, என்னுடைய கணவருடைய கண்களில், மனைவியின் கண்களில், பிள்ளைகளின் கண்களில் எனக்கு கொஞ்சம் தயவு கிடைத்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்கள் விரும்புவீர்களே. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், மற்ற ஜனங்கள் எல்லாரிடத்திலும் உங்களுக்கு தயவை தருகிற தேவனாய் இருக்கிறார். அதற்கு முன்பாக கர்த்தர் இங்கே ஒரு காரியத்தை சொல்கிறார், தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்களாம். அப்போ மற்ற ஜனங்களிடத்துல நமக்கு தயவு கிடைப்பதற்கு, நாம் தயவை பெற்றுக்கொள்வதற்கு, அந்த காரியத்தை நாம் செய்து முடிப்பதற்கு, சாதிப்பதற்கு மற்ற ஜனங்களின் கண்களில் நமக்கு தயவு வேண்டுமானால் அந்த தயவை பெற்றுக்கொள்ள நாம் தேவனை துதிக்கிறவர்களாக இருக்கணும். சங்கீதங்களின் புஸ்தகம் 30வது சங்கீதம் 12வது வசனத்துல சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறார், என் தேவனாகிய கர்த்தாவே, நான் உம்மை என்றென்றைக்கும் துதிப்பேன் என்று. அப்போ சங்கீதக்காரர் தன்னுடைய இன்பத்துல, தன்னுடைய துன்பத்துல, வியாதியின் படுக்கையில, மரண போராட்டத்துல, கண்ணீர்ல, கவலைகள்ல, பிரச்சனைகள்ல, சந்தோஷத்துல, எல்லாவற்றிலும் கர்த்தரை அவர் துதித்து கொண்டே இருக்கிறார். 150 சங்கீதங்கள் வேத புத்தகத்துல இருக்கு. அத்தனையிலும் கர்த்தரை அவர் துதித்து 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 பாடினதினால பழைய ஏற்பாட்டின் புஸ்தகத்துல நாம் பார்ப்போமாகில், நாளாகமம், சாமுவேல் அந்த பகுதிகளை பார்ப்போமாகில், அநேக ராஜாக்களுடைய கண்கள்ல சங்கீதக்காரனாகிய தாவீதுக்கு தயவை கர்த்தர் கிடைக்க பண்ணினார். குறிப்பாக 1 சாமுவேல் 16வது அதிகாரம் 22வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, தாவீது எனக்கு முன்பாக நிற்கட்டும், என் கண்களில் அவருக்கு தயவு கிடைத்தது என்று ராஜா சவுல் ராஜா சொல்லுகிறார். இப்ப அந்த ராஜாவுடைய கண்கள்ல தாவீதுக்கு தயவை கிடைக்க கர்த்தர் கிருபை பாராட்டினார். அநேக ராஜாக்களுடைய ஜனங்களுடைய மற்ற ஜனங்களுடைய கண்கள்ல சங்கீதக்காரனாகிய தாவீதுக்கு கர்த்தர் தயவை உண்டாக்கினார். காரணம், அவர் ஓயாது கர்த்தரை துதித்ததினால, என்றென்றைக்கும் கர்த்தரை துதித்ததினால, தன்னுடைய எல்லா சூழ்நிலைகளையும் கர்த்தர் துதித்ததினால கர்த்தருடைய கண்கள் அவருக்கு தயவு கிடைத்தது. அந்த தயவை அவர் பெற்று கொண்டதினால மற்ற ஜனங்களிடத்திலும் கர்த்தர் அவருக்கு தயவை கிடைக்க பண்ணினார். இந்த நாள்ல நீங்கள் தயவை எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்களே ஆகில், மற்ற ஜனங்களிடத்துல ஒரு தயையை நீங்கள் எதிர்பார்த்து கர்த்தருடைய சமூகத்துல கேட்டுக்கொண்டிருப்பீர்களே ஆகில், கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு அந்த தயவை கிடைக்க பண்ணுவேன், அந்த ஜனங்களுக்கு முன்பாக தயவு கிடைக்க பண்ணுவேன், உன்னுடைய கண்கள்ல தயவு கிடைக்க பண்ணுவேன். நீ என்னை துதிக்கணும், தேவனை துதிக்கணும், ஓயாது என்னை துதிக்கணும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அவர் உங்களுக்கு தயவை பாராட்ட வல்லவராயிருக்கிறார். அவர் உங்கள் மேல காண்பிக்கிற அந்த தயவு நிமித்தம் மற்றவர்கள் இடத்திலும் உங்களுக்கு தயவை அவர் கிடைக்க பண்ண வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஆவியான தகப்பனே, உமக்கு நன்றி அப்பா. நீர் கொடுத்திருக்கிறதான அந்த நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தது போல நம்முடைய பிள்ளைகள் உம்மை துதித்து அப்பா மற்றவர்களிடத்துல மற்றவர்களுடைய கண்களில் தயவை பெற்றுக்கொள்ளட்டும். சங்கீதக்காரனாகிய தாவீதை குறித்து நாங்கள் இன்றைக்கு பார்த்தது போல அப்பா எத்தனை எத்தனை ராஜாக்களுடைய கண்களில் அவருக்கு தயவை கிடைக்க பண்ணீர். உம்முடைய கண்கள் அவருக்கு தயவு கிடைத்ததே அப்பா. நீர் விரும்புகிற இருதயத்திற்கு ஏற்றவனாக தாவீது இருந்தது போல உம்முடைய பிள்ளைகள் அப்பா உம்முடைய கண்கள் நம்முடைய பிள்ளைகளுக்கு தயவு கிடைக்கட்டும். மற்ற ஜனங்களிடத்தில் நம்முடைய பிள்ளைகளுக்கு தயவு கிடைக்கட்டும் ஆண்டவரே. ஓயாது உம்மை துதிக்கிற எல்லா சூழ்நிலைகளையும், என்ன சூழ்நிலைகள் வந்தாலும் உம்மை துதிக்கிற, பாடுகிற, ஆராதிக்கிற சங்கீதங்களை ஏறெடுக்கிற பாக்கியத்தை தேவன் பிள்ளைகளுக்கு கட்டளையிடுவீராக. இந்த வாக்குத்தத்தத்தின்படி உம்முடைய பிள்ளைகளை நடத்தும், ஆசீர்வதியும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
கரங்கள் பிடித்தவரே கைவிட்டு விடுவீரோ? கரங்கள் பிடித்தவரே கைவிட்டு விடுவீரோ? இதுவரை நடத்தி வந்த எபினேசர் நீர்தானையா. இதுவரை நடத்தி வந்த எபினேசர் நீர்தானையா. சித்தம் செய்யணுமே, செய்து முடிக்கணுமே.